கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் ஏசாயா 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன். ஆமென். அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாயிருப்பான். ஆமென். ஏசாயா 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவனை உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன். அவன் தன் தகப்பன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாக இருப்பான். ஆமென். ஏசாயா 22:23. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.